திரு பாலச்சந்திரன், டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தை எந்தெந்த கோணத்துல நம்ம பார்க்க முடியும், உங்க ஒப்பீனியன்?
இல்லை, இந்த குண்டுவெடிப்புக்கு முன்னாடி ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் வந்து அலர்ட் பண்ணாங்க, மிகப்பெரிய அளவில் வெடிபொருட்கள் வந்து நடமாட்டம் இருக்கு அப்படின்னு. அது ஏற்கனவே 20 நாளைக்கு முன்னாடி அவங்க சொன்னதா போலீஸ் தரப்புலன்னு சொல்றாங்க. அதனாலதான் ஃபரிதாபாத்ல வந்து 2900 kg வெடிபொருட்கள், அது அமோனியா நைட்ரேட் மட்டும் இல்லை, பலவிதமான வெடிபொருட்கள் அங்கே இருந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதில் ரொம்ப கவலைக்குரிய விஷயம், 20 டைமர்ஸ் மேல இருந்துச்சு. டைமர்ஸ் வந்து 20க்கு மேல இருந்தது அப்படின்னா, இப்ப இந்த 20க்கு மேல 20னே வச்சுக்குவோம், 20ஐயும் வேற வேற நகரங்கள்ல கொண்டு போய் ஒரே நேரத்துல அத்தனை இடங்கள்ல இருந்து வெடிச்சு வச்சிருக்க முடியும். அப்ப அந்த விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறதுங்கிறது வந்து நிச்சயமா வந்து பாராட்டுக்குரியதுதான். ஆனால் திரு ஐயநாதன் அவர்கள் சொன்னது போல் காலையில வந்து இவங்க ஃபரிதாபாத்ல கண்டுபிடிச்சாங்கன்னா, ஃபரிதாபாத் வந்து நொய்டா மாதிரி, ஃபரிதாபாத் ஹரியானால இருக்கு, நொய்டா வந்து யூபியில இருக்கு. இது ரெண்டுமே வந்து டெல்லியுடைய பார்டர் டவுன்ஸ். அப்ப உடனடியா வந்து அலர்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற நிஜம்தான். முக்கியமான கேந்திரங்கள் எல்லாமே வந்து அலர்ட் பண்ணியிருக்கணும். 3 மணி நேரமா அந்த வண்டி ஏன் அங்க நின்னுச்சு? அது மால்ல கூட வண்டி வந்து 4 மணி நேரம் நிக்கலாம், 5 மணி நேரம் நிக்கலாம், பார்க்கிங் சார்ஜ் வந்து கொடுப்பாங்க, எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு போவாங்க. ஆனா இந்த நேரத்துல வந்து 3 மணி நேரம் ஒரு வண்டி நின்னது அப்படின்னா அது எதனால, அதுக்கு எத்தகைய எச்சரிக்கை எடுக்கப்பட்டது, எச்சரிக்கை மூவ் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. அந்த இவர் வந்து பதட்டத்துல இப்ப முதல்ல வந்து 2 டாக்டர்ஸ் வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. டாக்டர் முசாமல், டாக்டர் அதில், இவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்களோட சம்பந்தப்பட்டவர்னு சொல்லி டாக்டர் உமர் முகமது வந்து சொல்றாங்க. இதுல காஷ்மீர்லயும் இதுலயும் தாரிக் அகமது அவங்க 2 பேரும் தான் வண்டி இவருக்கு வந்து சேர்றதுக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஏற்கனவே கைது பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த தகவல்லாம் கிடைச்ச உடனே இவர் பதட்டத்துல வந்து தற்கொலை படையா மாறி இதை பண்ணிட்டாரா? அப்படி பதட்டத்துல பண்ண எனக்கு இன்னொரு சந்தேகம், அது எப்படி தேவையான அளவு அமோனியம் நைட்ரோட்டோ அந்த வெடிபொருளை வந்து இன்னைக்கு காலையில எடுத்துட்டு போனாரு, அல்லது சாயந்தரம் எடுத்துட்டு போனாரு. அப்ப இதை எடுத்துட்டு போனது வந்து இந்த இடத்துக்காக இல்லையா, வேற எந்த இடத்துக்காக இருந்ததா? அப்ப ஆத்திர அவசரத்தில் இதை பண்ணி இது மாதிரி பல வினாக்கள் வந்து எழுகின்றன. இந்த வினாக்கள் எல்லாமே வந்து கூடிய விரைவில் விடை காண முடியும்னு நம்புவோம். ஏன்னா புலனாய்வுத்துறை எல்லாருமே வந்து ரொம்ப தீவிரமா இதை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அங்க இருந்தது இந்த இவருதானா டாக்டர் உமர்தானா அப்படிங்கிறது டிஎன்ஏ டெஸ்டிங் அப்புறம் தான் உறுதி செய்யப்படும். அவர் இருந்தான்னு சொல்லி நம்பப்படுது அந்த வண்டியில வந்து. இதுல வந்து நிச்சயமா வந்து ஒவ்வொருத்தரமும் வந்து சூளுரைக்கிறார்கள் இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து. ஆனா ஒவ்வொரு சமயமே வந்து இது தவிர்க்கப்படக்கூடியதான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பதவிகளில் இருந்தவர்கள் கூறுவதை நம்மால் காண முடிகிறது. உதாரணமா புல்வாமால முதல்ல சத்யபால் மாலிக் வந்து JNK governor இருந்தார்.
அவர் வந்து சில நாட்கள் கழிச்சு மௌனம் கலைச்சார். நான் சொன்னேன் அவங்கள வந்து பை ரோடு கூட்டிட்டு போகாதீங்க, அது டெரரிஸ்ட் இன்ஃபெஸ்டட் ஏரியான்னு சொன்னேன், அதை கேட்காம கூட்டிட்டு போனாங்க. அப்ப இதுக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோவும் மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் தான் பொறுப்பெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி வாய் மூடல, அவர் வீட்டுக்கு சிபிஐ அனுப்பிச்சிட்டாங்க. இதுதான் நடந்தது. பகல்காம்ல வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வந்து அந்த இடத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணும்போது வேண்டாம், அங்க செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த விவரங்கள்லாம் வெளியில வந்திருக்கு. அப்ப இந்த நாட்டுல பிரைம் மினிஸ்டரோட உயிர் தான் முக்கியமா, சாதாரண டூரிஸ்ட் உயிர் வந்து முக்கியம் இல்லையா? அப்ப அங்கேயும் வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்திருக்கு, அதுல சந்தேகமே கிடையாது. ரெண்டு இடத்துலயுமே செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்ததுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. அந்த செக்யூரிட்டி லேப்ஸுக்கு யார் மேல இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க? பொதுவா இந்த அரசுடைய இது என்ன இருக்கா, ஏதாவது ஒன்று இது மாதிரி நடக்கும், நடந்ததுக்கு கொஞ்ச நேரம் நான் வந்து வீராவசியமான வசனங்கள் பேசிட்டு அதுக்கு ஒரு மௌனம் பார்த்தோம்னா சரியா போயிடும். மக்களுடைய மறதி மேல அளவுக்கு மீறி நம்பிக்கை உடையவங்களா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இதுல வந்து செகண்ட் வேர்ல்டு வார்ல வந்து ஜூஸ் வந்து they were put into lot of harassment, எல்லாருக்கும் தெரியும். கேஸ் சேம்பர்ல வச்சு கொண்டாங்க, இது மாதிரி எத்தனை பேர் கொண்டாங்க. கொண்டு இதுல வந்து சவுத் அமெரிக்கால வந்து ஓடி போய் ஒளிஞ்சவரை 32 வருஷம் கழிச்சு கூட அந்த இவங்க வந்து இஸ்ரேல் கவர்மெண்ட் விடல, தேடி பிடிச்சி அவரை கொண்டு வந்து அவருக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்க. இப்ப இதுல வந்து பகல்காம்ல வந்து கண்டுபிடிச்ச ஆளுங்களை கண்டுபிடிச்சமாக்க அவங்களெல்லாம் சுட்டு கொண்டுட்டோம்னு சொல்றாங்க. அவங்களை யார் ஐடென்டிஃபை பண்ணது? அந்த இடத்துல இருந்து இருந்தாங்களே
ஆபரேஷன் சிந்தூர் மூலமா இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட வலிமையான ஒரு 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 ராணுவத்தை வச்சிருக்கிறோம், நம்ம எவ்வளவு வலிமையான நாடுங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியா இத்தனாயிரம் கிலோ வெடிபொருட்களை இது பண்ணியிருக்கோம். இது ஏற்கனவே ஒரு 13 பேர் பலியோட நின்றுச்சு. இப்ப பாஜக செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, இல்லைன்னா இது இன்னும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி வாங்கி இருக்க கூடும். அப்ப நம்ம மேற்கொண்ட முயற்சிகள்ல இது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை சொல்றாங்க.
இல்ல, இதுக்கும் ராணுவத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இதை படிக்கிறது வந்து இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன்ல வந்து படிச்சிருக்காங்க. I agree with mister Ayyanathan. அது சரி, அந்த இதை பிடிச்சிங்க, அது பாராட்டுறதுக்குரியது. ஃபரிதாபாத்ல பிடிச்சிங்கன்னு நம்ம எச்சரிக்கையா இருந்திருக்கணும். இது வந்து சிட்டியை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மூவ்மெண்ட் நியூஸ் வந்து 20 நாள் கழிச்சு தான் நம்ம வந்து லொக்கேட் பண்ணியிருக்கோம், பிடிச்சிருக்கோம். அப்ப எத்தனை நாள் அது ஃபரிதாபாத்ல இருந்ததுன்னு இங்க இன்னும் நமக்கு தெரியல. அப்ப அத்தனை நாள்ல வந்து எங்க கொண்டு போறதுக்கு முயற்சி நடந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் வந்து உடனடியாக கேபிட்டல் தான் நம்ம பார்க்கணும், தலைநகர் தான் பார்க்கணும். அந்த விதத்துல வந்து இது வந்து ஒரு லேப்ஸ் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இப்ப நம்ம ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எதுவும் சொல்ல வேண்டாம். எல்லாமே இன்வெஸ்டிகேஷன்லாம் முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் ஜெய்ஷ் முகமதுடைய அமைப்பு தான் இதுக்கு வந்து பேஸா இருந்தாங்கன்னு சொல்லி ஃபரிதாபாத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இன்னும் கொஞ்சம் எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இதை பற்றி விவரமா பேச முடியும்னு நினைக்கிறேன் நான்.
காங்கிரஸ் ஆட்சிக்கும் பிஜேபி ஆட்சிக்கும் நடைபெற்ற அந்த வெடிகுண்டு தாக்குதலை ஒப்பிடும்போது நம்ம எவ்வளவோ மக்களை பாதுகாத்திருக்கோம்னு சொல்றாங்களா, அந்த ஆர்குமெண்ட்டை மட்டும் எப்படி பாக்குறீங்க திருபாலஜி?
இல்ல, காங்கிரஸ் எதுக்கு எடுத்தாலும் இந்த காங்கிரஸ் ஆட்சியில் என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி கேட்டா, காங்கிரஸ் ஆட்சியில சரியா இல்லைன்னு நினைச்சாலும் மக்கள் உங்களை இங்க உட்கார வச்சாங்க. உங்க ஆட்சியில இதே மாதிரி நடக்குதுன்னா பேசாம காங்கிரஸ்க்கே கொடுத்துட்டு போயிடலாம்ல. நீங்க எதுக்கு மறுபடியும் மறுபடியும் காங்கிரஸ் பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க? அது ஒரு அர்த்தம் இல்லாத பேச்சு.
ஒப்பீடு இருக்கணும்ல.
Okay okay.
இல்ல, அந்த இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை பத்தி பேசும்போது இதுக்கு முன்னாடி நடந்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள் அதை பத்தியும் பேசுறது வந்து தவிர்க்க முடியாது. இப்ப ஜனங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி வந்ததுன்னா, இந்த தீவிரவாதிகள் அப்படின்னு சந்தேகப்படுறோம், இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்டவங்க, அவங்க ஏன் ஒவ்வொரு தரமும் ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை பண்றாங்க? இந்த சந்தேகம் வருமா வராதா? இந்த சந்தேகத்துக்கு இதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம ஒன்றிய அரசுடைய பொறுப்பு. ஆனா அது மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா புல்வாமா சரி, பகல்காம் சரி, இப்பயும் சரி, ஒவ்வொரு சமயமும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அல்லது எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் புல்வாமா பகல்காம் ரெண்டுலயுமே என்ன நடந்தது நான் ஏற்கனவே கேள்வி கேட்டேன், அதுக்கு யாரும் பதில் சொல்லல. புல்வாமால வந்து ஒரு மாநிலத்துடைய கவர்னரா இருந்த சத்யபால் மாலிக் சொன்னாரு, இதுல வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருந்தது, ஹோம் மினிஸ்டருடைய ஃபெயிலியர் இருந்ததுன்னு சொல்லி சொன்னார். இது யாரும் மறுக்கல. அவர் மேல ஒரு சிபிஐ டீம் அனுப்புனதை தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யார் சம்பந்தம், மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்ல வந்து யார் மேல பொறுப்பு, இன்டெலிஜென்ஸ்ல யார் மேல பொறுப்புன்னு கேள்வி கேட்கல. பகல்காம்ல வந்து பிரைம் மினிஸ்டர் அந்த இடத்துக்கு போக வேண்டாம், அங்க செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்கு என்று சொல்லப்பட்டதுங்கிற உண்மையை இது வரைக்கும் யாரும் மறுக்கல. அப்ப பிரைம் மினிஸ்டருடைய இவர் ரொம்ப ப்ரெஷியஸ், இந்த நம்ம இவங்களுடைய டூரிஸ்டோட எல்லாம் ரொம்ப அற்பமானதா, அது மாதிரி தான் அனுப்புனாங்க. இதுக்கு யார் பொறுப்பு? இப்ப நாங்க ஆபரேஷன் சிந்தூர் நடத்திட்டோம் அப்படின்னு சொன்னா இதே மாதிரி தொடர்ந்து வந்து ஃபெயிலியர் நடந்துகிட்டே இருக்கும். ஃபெயிலியர் நடந்த உடனே நீங்க ஆபரேஷன் சிந்தூர் 2 நடத்துவீங்க, அவங்க 2 கோடி ரூபாய் அங்க வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிருவாங்க, நீங்க பதிலுக்கு 20,000 கோடி ரூபாய் செலவழிப்பீங்க. This does not make any economic sense or political sense. ஆனா எந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்றது இல்லை. இப்ப இவர் கலைஞர் என்ன சொன்னான்னு சொல்லி இங்க சொன்னாங்களே, அந்நேரம் ஏடிஎம்கே என்ன சொன்னாங்க, கலைஞர் வந்து ஐயா நீங்க சொன்னதெல்லாம் சரியான சொன்னாங்க இல்லையே, அதை ஏத்துக்கலையே, அதை மறுத்து பேசுனாங்கல்ல. அப்ப இன்னைக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் பத்தி எதிர்கட்சிகள் மறுத்து பேச மாட்டாங்களா? எல்லாருக்கும் ஒரு நியாயம் பேசுறீங்க, அப்ப இது நியாயம் தானே? அதனால அடிப்படை விஷயங்களை பத்தி யோசிக்கிறது நல்லது. தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடக்கும்போது ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியுடைய ஃபெயிலியர் எந்த அளவுக்கு இருக்கு, இன்டெலிஜென்ஸுடைய ஃபெயிலியர் எந்த அளவுக்கு இருக்கு, அப்படி இருந்ததென்றால் அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் மேல் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இந்த கேள்விக்கு பதிலே இல்லை இன்னைக்கு வரைக்கும். அதையும் பத்தி பேசணும்.
ஓகே, நன்றி.